வட்டவாடிக்கு அண்டிய குஞ்சம்மலை கிராமம். வறண்ட நிலம், பனிக்காற்று, ஏறத்தாழ 100 வீடுகள். ஆனால் அந்த கிராமத்தில் எல்லோரும் தவிர்த்து நடக்கும் ஒரே இடம் நடுக்கிராமத்திலுள்ள பழைய பனியன் மரம். அந்த மரத்துக்கு அருகே செல்லும் குழந்தைகள் திடீரென மயக்கமடைவார்கள். சிலர் கண்ணீரோடு வீடு திரும்புவார்கள். பெண்கள் அந்த இடத்தை நோக்கி கூட பார்ப்பதில்லை. அந்த மரம் பேய் மரம் என்பதே கிராமத்தின் முழுமையான தீர்வு. ஒரு நாள் அந்த காட்சி கண்ணில் பட்டது ரமேஷுக்கு. திருவனந்தபுரத்தில் புவியியல் படிக்கும் அவர் தாத்தாவிடம் விடுமுறைக்காக வந்திருந்தார். பேய் மரமா என்றார் அவர் சிரிப்புடன். அதை சோதிக்கணும். மறுநாள் காலை ரமேஷ் தன் கருவிகளுடன் மரத்தை நோக்கி புறப்பட்டார். கிராமத்தினர் சிலர் வாயை துடைத்துக் கொண்டு பார்த்தனர். இவன் பைத்தியம் போலிருக்கே. மரத்தை சுற்றி நடக்கும்போது ரமேஷுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது. காற்றின் ஓசை மாறியது. கையில் உள்ள காந்தக் கருவி தவறான அளவுகளை காட்டத் தொடங்கியது. அவன் கவனமாக கீழே தோண்டினான். சில அடி தோண்டிய பிறகு நிலத்தில் பளபளக்கும் உலோகத் தகடுகள், சில சிறிய பித்தளை பாம்பு பிரதிகள். அது ஒரு பழைய பூஜையிடம், பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. அதுவா காரணம் என்று ரமேஷ் உரைத்தார். அந்த உலோகங்கள் வெளியிடும் மிதமான காந்த அலைகள் மனித நரம்பியல் மண்டலத்தை சிறிது பாதிக்கின்றன. அதனால்தான் குழந்தைகளுக்கு மயக்கம், பெண்களுக்கு பயம். பின்னர் ரமேஷ் அந்த மரத்தையும் அதன் கீழுள்ள இடத்தையும் பாதுகாக்க ஒரு திட்டம் முன்வைத்தார். கிராம மக்கள் முதலில் குழம்பினார்கள். ஆனால் விஞ்ஞான விளக்கத்துடன் மரத்தின் பேய் மரியாதை மாறி புனித மர மரியாதையாய்ப் போனது. இப்போது அந்த மரத்திற்கு அருகே ஒரு சிறிய சின்ன கோவில் உள்ளது. பசுமை நிழலில் மக்கள் ஓய்வெடுப்பதுடன் அந்த மரம் ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக உயர்கிறது.